கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட இயேசுவின் புண்ணிய நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்ம நம்மோடு கூட இருந்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நல்ல நித்திரை தந்து நம்முடைய ஆயுசு நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் ஆட் பண்ணிட்டே இருக்காங்க. அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். சோஸ்திரி. இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்த செய்தி எங்க இருந்துச்சுன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். ஆண்டவர் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, போய் என்ன செய்ய, நீ தனியா ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி தர்றாரு. நீ தனியா ஜெபம் பண்ணு. அப்படி தனியா ஜெபம் பண்ணும் பொழுது யாருக்கும் தெரியாது, ஆனா நானே செய்வேன், அதுக்கு வெளியரங்கமாக நான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெப வாழ்க்கையில நிறைய நேரம் அநேகமா நம்ம தனிமையா இருக்கிற நேரம் நிறைய பேருக்கு பிடிக்கும். சில நேரம் நம்ம தனிமையா இருக்கிற நேரம் வந்து என்ன செய்ய மாட்டோம், ஒரு பிரயோஜனமான காரியங்களை பெரும்பாலும் அந்த டைம்ல செய்ய மாட்டோம். சிலருக்கு அந்த உடைய இது இருக்கும், தனியா இருக்கும்போது நிறைய காரியங்களை அவங்க செய்வாங்க. சிலருக்கு அதுல இருக்காது. சில நேரம் என்ன செய்வாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. சில நேரம் அவங்க செல்போன்ஸை பார்த்துட்டு செல்போனை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான காரியங்கள் நிறைய செய்வோம் இல்லைங்களா? ஆனா இங்க ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, உங்களுக்கு கிடைக்கிற தனிமையான நேரத்துல என்ன செய்யுங்க, கதவை பூட்டிக்கிட்டு என்ன செய்யுங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க. நானும் இதை ஒரு பாடமா கத்துக்கிறேன். ஏன்னு சொன்னா நம்ம ஜெப ஜீவியம் என்னது, ரொம்ப நான் வருகிற நாட்கள் அல்லது கடந்த நாட்களை காட்டில என்ன செய்யுது, டே பை டே அது என்ன செய்யுது, குறைந்து கொண்டே போகுது இல்லையா? ஏன்னு சொன்னா நம்மை சுற்றில அநேக பிரச்சனைகள், அநேக தேவைகள், அநேக என்ன செய்யறது தேவைகள் மாத்திரம் இல்ல, அநேக நேரம் என்னது நமக்கு அநேக காரியங்கள் நம்ம என்ன செய்யும், திசை மாற்ற செய்கிற காரியமாக இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய்ய, அறைக்குள்ள போய் நீ கதவை பூட்டிட்டு என்ன செய்ய, உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. எதுக்காக நீ ஜெபம் பண்ணணும்? இந்த உலகத்துல நம்ம வாழ்வதற்கு எப்படி பாவத்திலிருந்து நம்மை என்ன செய்யணும், தா அதுல இருந்து நம்ம தப்பித்து கொள்வதற்கு யாரை நோக்கி தான் கூப்பிடணும், பிதாவை நோக்கி கூப்பிடணும். ஏன்னா கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிற அந்த சாத்தானை ஒருவேளை நம்ம அவன் அழிக்க முடியாவிட்டாலும் அவனுடைய வலைக்குள்ள நம்ம சிக்க வைப்பதற்கு அவன் காத்து கொண்டிருக்கான். அதுக்கான பலத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும், அதற்கான தைரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய அறையை பூட்டிட்டு என்ன செய்யணுமா, பரலோகத்தின் பிதாவை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணணுமா. நம்ம தனியா ஜெபம் பண்ணுகிறதுக்கு அவர் எப்படி பதில் அளிக்க போறார் அப்படின்னு சொன்னா, அது நீங்க மாத்திரம் அனுபவிக்கிற மாதிரி இல்லை, எல்லாரும் பார்த்து அந்தரங்கத்துல இருக்கிறவங்க பிதா என்ன செய்ய வெளியரங்கமாய் பதில் அளிப்பார். அப்படி சொன்ன உடனே எனக்கு வந்த ஒரே ஒரு ஞாபகம் யாருன்னா தானியேல் தான். அவர் எப்பவுமே என்ன செஞ்சாரு, வழக்கம் போல என்ன செஞ்சாரு, அவர் ஜெபம் செய்தார். அவர் ஜெப நேரத்தை தனி அறையில போயிட்டு அவர் ஜெபம் செய்தது என்னது, அவருக்கு பெரிய வெற்றி. எப்படி தனியா கிடைச்சிச்சு அந்த வெற்றி எல்லாரும் பார்க்குற அளவுக்கு அரசரே வந்து பார்த்து என்ன செய்யறாரு, அதான் வெளியரங்கமாக நம்முடைய ரிவார்ட்ஸ் இருக்கும். நம்முடைய அந்தரங்கத்துல நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் என்ன செய்வாரா, வெளியரங்கமாக நமக்கு எல்லாரும் பார்க்குற அளவுக்கு நமக்கு பதில் கொடுப்போம். ஒருவேளை உங்க வாழ்க்கையிலையும் சரி, அல்லது என் வாழ்க்கையிலும் ஏதாவது காரியத்துக்காக நம்ம வேண்டிக் கொண்டிருக்கிறோமா, அல்லது நம்ம தேவைகளுக்காக ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கிறோமா, இல்லை சில காரியங்களை விட்டு நான் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொல்லுகிற நமக்கு என்னது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்ம முன்பாக தான் இருக்குது. பாரமான யாவைகளை நம்ம விட்டுட்டு என்ன செய்யணுமா, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல நம்ம என்ன செய்யணும், பொறுமையோடு ஓடக்கணுமோ அப்படின்னு சொல்லி நம்ம எபிரேயர்ல பார்க்கிறோம். இந்த நிலையில நமக்கு நமக்கு வருகிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம ஜெபிக்கணும். எப்படி தானியேல் ஜெபித்து அந்த ரங்கத்துல அவர் ஜெபித்தாரு, அவருக்கு வெளியரங்கமான என்னது ஆண்டவர் பதில் கொடுக்கிறாரு. என்னது, சிங்கத்தின் வாயை கட்டி போடுறாரு. சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு என்ன செய்யறாரு, அவரை மீட்டுக்கொள்றாரு. ஆனா அதற்கு பின்பாக நடந்த பனிஷ்மெண்ட்ல பாத்தீங்கன்னா, அவங்க உள்ள போறதுக்கு முன்பதாக என்னது, சிங்கம் என்னது பேரிட்டது. சிங்கத்தின் வாயை கட்ட யார் அனுப்பிச்சாங்க? தானியேல் போவதற்கு முன்பதாக யார் போய் சிங்கத்தின் வாயை கட்டிட்டாங்க? தேவதூதர்களை அனுப்பியிருப்பாங்க. அதே போலதான் ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு கொடுக்கிற பெரிய வாக்குத்தத்தம், நீங்க அந்தரங்கத்துல உங்க பிதாவத்துல வேண்டிக் கொள்கிறதுக்கு அவர் வெளிரங்கமாய் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறார். அதுக்கு நமக்கு தேவையான நேரம் என்னன்னா, ஆண்டவரோடு கூட நம்ம முழங்கால் பாவ முழங்காலை முடக்கி அவருடைய பாத்துல நம்ம கேட்போம்னு சொன்னா அவர் நமக்கு வெளிரங்கமாக பதில், அநேகர் அதை பார்ப்பாங்க. அஹ் பார்த்து என்ன செய்வாங்க, ஆச்சரியப்படுவாங்க. நம்ம ரிவார்டை பார்த்தவங்க ஆச்சரியப்படுவாங்க. அந்த ரிவார்டு நம்ம பெறணும்னு சொன்னா நாம் ஆண்டவரோட தனிமையில நம்முடைய அறை வீட்டுல போ தனியா நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் தேவன் பதிலளிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த பதில் வந்து எல்லாம் செய்யாது, உங்களுக்கு மட்டும் தெரியாது, அது எல்லாருக்கும் வெளியரங்கமாக தெரிகிற பதிலா இருக்கும். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனை தான் நீங்களும் நானும் வணங்கு வணங்குறோம். அதை நம்ம மறக்க கூடாது. அவர் நம்மை நம்ம என்ன செய்கிறது, மற்றவங்களை போல கவலைப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும், நம்மை உண்டாக்கினவர், நம்மை பாதுகாக்கிறவர், போஷிக்கிறவர், கடந்த நாட்கள்லாம் பார்த்த க கண்ணின் மணி போல பாதுகாத்தவர் வருகிற நாட்டிலும் நம்மை காப்பார் அப்படின்ற ஒரு விசுவாசம் நமக்கு, அந்த நம்பிக்கை, அந்த தைரியம், இதெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம யாரோட கூட தனிமையா அவரோட கூட ஜெபிக்கும் பொழுது அவர் நமக்கு அந்த பலனை தராரு. அதனாலதான் கையெழுத்து இட்டதுன்னு தெரிஞ்சும் கூட என்ன செய்யல, தன் வழக்கத்தின்படியே தானியேல் செய்தார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் என்ன காரியங்கள் நடந்தாலும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஜெபத்தை மறந்துடக்கூடாது. ஜெபிப்போம் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்னது, ஜெயம் கண்டிப்பா இருக்கு. அது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை காப்பாற்றுவார், அல்லது நம்மை என்ன செய்வார், உயர்த்த வல் வல்லவராக இருக்கிறார், பதிலளிக்க வல்லவராக இருக்கார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனை உங்க சொந்த ரட்சகராக நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னா இன்னும் ஆண்டவர் உங்கள் மேல் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஒருவேளை இவ்வளவு நாள் எனக்கு இப்பேற்பட்ட ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு, நம்ம கேட்கறதெல்லாம் தருவேன்னு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு சித்தமானால் அவருக்கு என்ன செய்தார், அவருடைய சித்தத்தின்படி நீங்க எதனாவது கேட்டீங்கன்னா என்ன கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றார். இப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், அநேகர் என்ன செய்யலாம், அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி நீங்க அதுல ஒருவரா இருப்பீங்கன்னு சொன்னா, இவ்வளவு நாள் அந்த அன்பை நான் தெரியாம இருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு அந்த அன்பை நான் ஏற்றுக்கொள்றேன், இப்பேற்பட்ட தெய்வத்தை நான் என் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னா தொடர்ந்து என்ன செய்யுங்க, அவருடைய பாதத்துல என்ன செய்யுங்க, முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்க மனசுல என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் அவர்கிட்ட கேளுங்க. அவர் உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு வெளியரங்கமான எல்லா ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்பவர் வல்லவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். பூமியின் மண்மக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, பரலோகத்தையே விட்டு இந்த பூலோகத்துல வந்து எங்களை மீட்டு கொண்டவரே, உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மிடத்துல வேண்டிக் கொள்கிற எல்லா காரியத்தையும் உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ப உம்முடைய பிள்ளைகளுக்கு அவ்வப்போது தந்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அந்த ரங்கத்திலே கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் நீ வெளியரங்கமாக எங்களுக்கு பதில் அளிக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த நாளிலும் கூட யாராவது உம்மை நோக்கி வேண்டுவார்கள் என்று சொன்னால் கர்த்தாவே, அவருடைய தேவைகளை நீங்க சந்திக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, வெளியரங்கமாக அவங்களுக்கு நீங்க பதில் அளிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. கண்ணீரோடு கவலையோடு எங்களுக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி வேதனையோடு இருப்பாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு நீர் இருக்கிறீர், நீர் ஒருவர் இருக்கிறீர், எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறீர், போஷிக்கிறவர், காக்கிறவர், எல்லாவற்றையும் காண்கிறவர் என்கிற ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் விசுவாசிக்க நீங்க கிருபை செய்யுங்க சாமி. அந்த விசுவாச பாதையில யாராவது அவர்களை நடத்துவார்கள்னு சொன்னா அவளோடு கூட உடைய கரம் இருந்து தெய்வ ஒத்தாசை இந்த பிள்ளைகளோடு இடைப்பட்டு உடைய அன்பை புரிந்து கொள்ளவும், உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும், எங்களுக்காக நீர் ஆயத்தப்பட்டுகிற அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாங்கள் வரத்தக்கதாக நீர் எங்களுடைய நீர் காட்டுகிற பாதையில் நாங்கள் செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதற்கு தடையா இருக்கிற எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட மன்னித்து உடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தள்ள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.